கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. ஒரு வழியா அஜய் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல அண்ணி?
ஆமாம், எனக்கு இப்போ தான் நிம்மதியாகவே இருக்குது. அந்த தரகர் கொடுத்த 4 ஃபோட்டோவையும் அவன்கிட்ட காமிச்சு பார்க்கணும். இதில் எதுவும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னா செலக்ட் பண்ணி உடனே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு.
கண்டிப்பாக நம்ம அஜய்க்கு பிடிக்கும் அண்ணி.
அண்ணி, நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் அதுக்கு தப்பாக நினைக்கக்கூடாது.
என்ன அண்ணி இப்படி தயங்கி தயங்கி கேட்குறீங்க? கேளுங்க.
நம்ம வீட்டிலே 2 பசங்க இருக்காங்க. ஆனாலும் ரித்திக்கு வந்து வெளியே மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதா?
என்ன அண்ணி, எனக்கு ஒருக்கா கூட அப்படி ஒரு எண்ணம் வந்ததே கிடையாது. ஏன்னா ரித்தியை தூக்கி வளர்த்ததே அஜயும் ஐடனும் தான். அப்படி தூக்கி வளர்த்த பிள்ளைய ஒரு காலுமே பசங்க அப்படி பார்க்கவே மாட்டாங்க. அதனால தான் என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்ததும் இல்லை.
எனக்கும் இவளுக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்தது இல்லை தான். இருந்தாலும் உங்கள் மனசில் ஏதோ இருந்தோன்னு சொல்லி தான் நான் அப்படி கேட்டு பார்த்தேன் அண்ணி, வேறு எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம ரித்திக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அஜய்க்கும் ஐடனுக்கும் வைக்கலான்னு தான் நினச்சோம். ஆனால் ரித்திக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம அவளை வற்புறுத்தக்கூடாதுல்ல.
அவளுக்கு இப்போ தானே 23 வயசாகுது அண்ணி. கொஞ்ச நாள் அவள் வேலை பார்த்து ஒரு அனுபவம் அவளுக்கு கிடைக்கட்டு. அதுக்கப்புறமா 25 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சா போதும். என் வாழ்க்கை தான் வாழ முடியாமல் ஒன்றும் இல்லாமல் போச்சு. ரித்திக்கு அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் அவளுக்கு கொஞ்சம் பொறுமையாகவே நம்ம அலைன்ஸ் பார்க்கலாம்.
நம்ம ரித்திக்கு ஒரு காலம் அப்படி ஒன்றுமே நடக்காது. அவளுக்கு ஒரு நல்ல பையன் கிடைப்பான். நீங்களும் பழையதெல்லாம் போட்டு மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காதுங்க அண்ணி, சந்தோஷமாக இருங்க.
நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது நான் எதுக்கு கவலைப்படணும்?
வாங்க வாங்க.
காலையிலேயே நம்ம பக்கத்து வீட்டில் யார் இருக்கா அவங்கள போய் பார்த்து பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் க்ளீனிங் வேலை கொஞ்சம் இருந்தனால இவ்வளோ டைம் ஆகிட்டு.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஐயே இல்லை பரவாயில்ல, நான் ஒரு வாரத்தை பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அட வாங்க, வந்து உட்காருங்க, டீ குடிச்சிட்டு போகலாம்.
ஆமாம் உட்காருங்க. இதில்
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
நான் என் ஹஸ்பண்டு அப்புறம் என் பொண்ணு. ஹஸ்பண்டு ஃபாரினில் இருக்காங்க, பொண்ணு ஃபாரினில் தான் டாக்டர் படிச்சிருக்கா. இப்போ நம்ம ஊர்லேயே வேலை கிடைக்கும்ல, அதனால இங்கே வந்திருக்கோம். ஓ அப்படியா, என் பொண்ணும் டாக்டர் தான் படிச்சிருக்கா. உங்களுக்கு சொந்த ஊருங்க? அப்படியா, நல்லது நல்லது. சொந்த ஊர் கருங்கல் பக்கம்தான். ஆனால் என் பொண்ணுக்கு நாகர்கோயிலில் வேலை பார்க்கணும் தான் ஆசை. அதனால தான் அவளுக்காக தான் இந்த பக்கத்தில் இருக்க வீடை வாங்கிட்டோம்.
ஆமாம், பிள்ளைங்களோட விருப்பம் தானே நமக்கு முக்கியம். அதனால் எங்கே இருந்தால் என்ன?
ஆமாம், வாரத்துக்கு ஒருக்கா அங்கே போய் நின்றுட்டு வந்துடணும். எனக்கு அங்கே தான் பிடிக்கும். பின்ன அவளுக்காக நானும் இங்கே வந்துட்டேன். உங்களுக்கு மொத்தம் எத்தனை பசங்க?
எனக்கு 2 பசங்க. 2 பேரும் நாகர்கோயிலில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
உங்களுக்கு ஒரு பொண்ணு மட்டும்தானா? ஆமாம், எனக்கு ஒரு பொண்ணு. அவள் பிலிப்பைன்ஸில் டாக்டர் படித்தா. அப்படியா, என் பொண்ணு பிலிப்பைன்ஸில் தான் டாக்டர் படித்தா. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இருங்க, நான் டீ எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கதவெல்லாம் திறந்து போட்டு வந்தேன். நான் போகிறேன். இன்னொரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி அப்போ நான் போயிட்டு வரேன்.
அண்ணி பேசும்போது நல்லவங்களா தான் தெரியுதுல்ல?
ஆமாம், ஆனால் நம்ம ஐடன் சொன்ன மாதிரி ஆளை வச்சு யாரையும் எடை போட்டுறக்கூடாது.
அதுவும் சரிதான்.
என்ன குதிரவாலு அமைதியாவே வந்துட்டு இருக்க? எதுவும் பேஷண்ட்டுக்கு மாத்தி எதுவும் ஊசி போட்டுட்டியா என்ன?
ஒன்றும் இல்லை மாம்சு, கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
நீ டயர்டா இருந்தாலும் உன் வாய் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கும். ஆனா இன்னைக்கு உன் வாயும் வேலை செய்யாமல டல்லா இருக்குது.
ஒன்றும் இல்லை மாம்சு, எனக்கு கொஞ்சம் தலைவலியாகவும் இருக்குது.
உருட்டு உருட்டு, உங்க வாய் உங்க உருட்டு தானே.
ஒன்றும் இல்லை மாம்சு, நீ வேற.
அங்க ஒருத்தனை பாரு, பியாய அரைஞ்ச மாதிரி இருந்து கார் ஓட்டிட்டு இருக்கான். டேய், உன் மொக்க காமெடி கேட்டு சிரிக்கிற நிலைமையில எல்லாம் இப்ப நான் இல்லை. அதனால தயவு செஞ்சு வாயை மூடிட்டு வந்துரு. உங்க ரெண்டு பேருக்கும் காதல் பைத்தியம் எதுவும் பிடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கீங்க. மவனே, நீயும் இந்த மாதிரி தானே ஒரு வாரம் சுத்திட்டு அலைஞ்ச, இப்போ என்ன மட்டும் சொல்லியா? என்ன ரித்தி, நான் சொன்னது கரெக்ட் தானே?
போவியா நீ வேற, காதலும் கத்திரிக்கானியும்.
அப்ப ஏன் பைத்தியம் நீ டல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை மாம்சு, எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னு நான் உன்கிட்ட கண்டிப்பாக சொல்லியிருப்பேன்ல, அதனால கேட்காத விட்டுரு.
சரி ரித்தி, உனக்கு எப்போ சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லு. ஆனா நீ இந்த மாதிரி சோகமா இருக்காது, இது உன் மூஞ்சிக்கு நல்லாவே இல்லை.
போதுமாடா?
போதும் போதும், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னது ரொம்ப ஓவரா பல்ல காட்டாத, பார்க்க சகிக்கல.
அட பைத்தியமே. மக்களே, மூணு பேரும் வந்துட்டீங்களாமா?
ஆமா அத்தை, வந்தாச்சு. வரச்சுல ஒரே டிராஃபிக், அதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
சரி மக்களே, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, டீ குடிப்போம்.
ஆ சரி அத்தை.
மக்களே, அஜய் ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது? தலை எதுவும் வலிக்குதாமா?
ஆ ஆமா, தலை வலிக்குதுமா ரொம்பவே.
ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு டீ குடி மக்களே, சரியாயிரும்.
சரி தே.
டீயை குடி மக்களே, தலைவலி சரியாயிரும்.
கப்பு அதில் வை மக்களே.
மக்களே, தரகர் ஒரு 4 பொண்ணு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோ.
பொண்ணு ஃபோட்டோ கூட பயோடேட்டாவும் கொடுத்துருக்காரு. நான் அதை உன்கிட்ட காட்டிய மக்களே, உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி போய் பேசிடலாம்.
நான் பார்க்கணும்னு கூட ஒன்றும் இல்லைம்மா, உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா பேசி முடிங்க. டே, வாழ போறது நீடா, நீ தாண்டா பார்க்கணும். மவனே, நீ தாண்டா எனக்கே வில்லை. ஒன்றும் இல்லை தம்பி, நீங்க எல்லாரும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிங்க.
அதான் மாம்சு சொல்லுதில்ல, அப்புறம் என்ன, நம்மளே பார்த்து பேசி முடிச்சிட வேண்டியதான்.
மக்களே, அதில் எங்களுக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு வேலை பார்க்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் பயோடேட்டாவில் அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் போடவே இல்லை. அப்பா மட்டும்தான் இருக்குது அந்த பொண்ணுக்கு, அம்மா இல்லையா?
அம்மா இல்லையா?
இல்லை மக்களே, சின்ன வயசுலேயே அவங்க அம்மா தவறிட்டாங்க. அவங்க அப்பா தான் அந்த பிள்ளைய வளர்த்துருக்கு. நீ ஒருக்கா அந்த பொண்ணு ஃபோட்டோ மட்டுமாவது பாரா மோனே.
வேண்டாம்மா, நீங்கள் எது பார்த்தாலும் எனக்கு நல்லதுக்கு தான் பார்ப்பீங்க. அதனால நான் பார்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. எப்படியும் பொண்ணு பார்க்க போகிற டைமில் என்னையும் கூட்டிகிட்டு தானே போவீங்க, அப்போ பார்த்துக்கலாம். அம்மா, ஃபோட்டோவை எங்கள் கிட்ட காமிங்கம்மா.
மக்களே, நாளைக்கு காட்டுறேன். ஏன்னா அந்த பிள்ளையோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக தரகர் வந்து நாளைக்கு தான் ஷேர் பண்ணி விடுவார். பயோடேட்டாவில் எதுவுமே போடலை. பேர், அப்பா பேர், அம்மா பேர் அப்படி தான் போட்டிருக்குது. எங்கே வேலை பார்க்குது அப்படின்னு எதுவுமே போடலை.
ஓ அப்படியா, சரிம்மா சரி, அப்போ நாளைக்கே காட்டுங்க.
அம்மா, அப்பா கிட்ட ஃபோட்டோ காமிச்சிங்களா? அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா இங்கே நல்லா பிடிச்சிருக்கு மக்களே, அதனால தான் வாங்கிட்டே காட்ட சொன்னாங்க.
அப்பன் சரிம்மா. அஜய் அந்த கவிதை எழுதிய பிள்ளையை கண்டுபிடிக்கிறது டைமே இல்லை போல இருக்கே. இவங்க இவ்வளோ சீக்கிரமாவே பொண்ணு பார்த்துட்டாங்க.
மக்களே, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, அஜய்க்கு சீக்கிரமாவே பொண்ணு பார்த்துட்டீங்கல்ல, அதனால தான்.
இந்த ஃபோட்டோலாம் தரகர் மிந்தியே தந்தது. என்னதோ அந்த பிள்ளைங்க 4 பேருக்கும் கல்யாணம் முடியாமல் இருந்தனால இப்போவும் மறுபடியும் அதை அனுப்பி விட்டாரு. அல்லனா இவ்வளோ சீக்கிரம் எப்படி மக்களே கிடைக்கும்? ஆனால் அந்த பிள்ளைய நான் எங்கேயோ நல்லா பார்த்தது மாதிரி இருக்குது மக்களே, எங்கன்னு தான் கரெக்டாக எனக்கு தெரியலை.
நீங்கள் எப்படிம்மா அந்த பிள்ளைய பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது? சும்மா உங்களுக்கு அப்படி தோணி இருக்குமா இருக்கும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் மக்களே, அஞ்சலி எப்படி இருக்கா?
ஆ, அவ நல்லா இருக்காம்மா.
ஏன் மக்களே, எதுவும் பிரச்சனை? அஞ்சலியை பற்றி கேட்டதுமே மூஞ்சி ஒரு மாதிரி டல்லாகிட்டு.
அம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா, அஞ்சலி என் கூட நல்லா தான் பேசுகிறா. ஆனால்
ஆனால் என்ன மக்களே?
அம்மா, உங்களுக்கும் அப்பாக்கும் என் கல்யாணத்தை பற்றி எதுவும் கனவு இருக்குதாம்மா? இந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து பொண்ணு எடுக்கணும், இந்த மாதிரி வசதியாக இருக்கணும், அப்படி எதுவும் இருக்குதாம்மா?
என்ன மக்களே இப்படி கேட்டுட்டா? உங்களை கூட நாங்கள் அப்படி வளர்த்ததில்லை, அப்போ நாங்கள் எப்படி மக்களே அப்படி இருப்போம்?
நான் அப்படி தப்பாக சொல்ல வரலம்மா. எந்த பேரண்ட்ஸுக்கும் அவங்க பையனோட கல்யாணத்தை பற்றி ஒரு கனவு இருக்கும்ல, அதை தான் அப்படி கேட்டேன்.
இப்போ உனக்கு இந்த அஞ்சலியை அம்மா ஏற்றுப்பேனா ஏற்றுக்க மாட்டேனான்னு உனக்கு தெரிஞ்சே ஆகணும், அவ்வளோதானே?
நீங்கள் அவளை ஏற்றுப்பீங்கம்மா, ஆனால்
இன்னும் அஞ்சலிக்கு டிவோர்ஸ் முடியலை. அவளோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட்னால அவள் அதிகமாக கொடுமை அனுபவிச்சிருக்கா. ஃபஸ்ட்டு ஒரு லைஃப்பை இழந்த பிள்ளைய அம்மா ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு தானே மக்களை நீ கேட்க வர?
அம்மா, உங்களுக்கு இதெல்லாம் எப்படிம்மா தெரியும்?
நான் உன் அம்மா மக்களே, உன்னோட சின்ன சின்ன விஷயத்தையும் நான் நோட் பண்ணி தான் வச்சுருப்பேன்.
அம்மா, நான் இப்போ கேட்கேம்மா, ஒருக்கா வாழ்க்கை இழந்து வாழ்க்கையே இல்லாமல் நிற்கக்கூடிய என்னுடைய அஞ்சலி நீங்கள் உங்கள் மருமகளாக ஏற்றுப்பீங்களாம்மா?
கண்டிப்பாக மக்களே, ஏன் அம்மா ஏற்றுக்க மாட்டேன்? நீ அழாத, ஃபஸ்ட்டு கண்ணீரத்தோட.
நீங்கள் எப்படிம்மா இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்டீங்க?
உன் அத்தை இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது அவங்க எப்படியெல்லாம் வலி அனுபவிச்சாங்கன்னு சொல்லி நான் கூட இருந்து பார்த்துருக்கேன் மக்களே. அவங்க தினம் தினம் அவன் பண்ணின கொடுமைகளை நினச்சி நினச்சி அழும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா மக்களே? அதுவும் இல்லாமல் அவங்க ரித்திக்கு ஃபீட் கூட பண்ண முடியாமல் இருந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்கள அதிலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நீ அப்போ சின்ன பிள்ளை இருந்தாலும் நீ அவங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லுவ. உனக்கு ஞாபகம் இருக்குதா அதெல்லாம்?
ஆமாம்மா, நான் அப்போ சின்ன பிள்ளை தான். ஆனாலும் நான் இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கேன். என் அத்தைக்கு கண்ணில் இனிமே நான் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வர விடக்கூடாது அப்படின்லாம் நினச்சிருக்கேன். நம்ம அத்தை இருந்த நிலைமையை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துருக்கேன். அதே நிலைமையில தான் அம்மா இப்போ என் அஞ்சலி இருக்கிறா. நம்ம அத்தையை அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபட்டோம். அதே மாதிரி தான் இப்போவும் அஞ்சலியை வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா. அவ என் காதலை ஏற்றுக்கிறதும் ரொம்பவே கஷ்டம்தான். நம்ம அத்தைக்கு பாசிட்டிவாக பேசுறதுக்கு நம்ம நிறைய பேர் கூட இருந்தோம்மா. ஆனால் என் அஞ்சலிக்கு அப்படி யாருமே இல்லை.
வயசான அவங்க அம்மா அப்பா, அவளை யாருன்னே கண்டுக்காத அவங்களோட அண்ணன் அண்ணி, இப்படிதாம்மா அவள் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. தினம் தினம் அவள் அழுது அழுதுதான் செத்துட்டே இருக்கிறா. ஆனால் அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டா.
அஞ்சலி ஏங்குறது உண்மையான பாசத்துக்கு தான். அந்த பாசத்தை நீ கொடுத்துட்டீன்னா கண்டிப்பாக அஞ்சலி உன் காதலை ஏற்றுப்பா மக்களே.
அந்த ஒரு நம்பிக்கையில தாம்மா நான் இன்னும் இருக்கேன்.
ஏங்க, நம்ம அஞ்சலி முகத்தில் இப்போ தான் கொஞ்சம் சிரிப்பு தெரியுதுல்ல?
ஆமாம்மா, நானும் அதான் பார்த்தேன். பிள்ளைக்கு முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கும்போது தான் நமக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
அவள் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா தான் இந்த சந்தோஷத்தை அவன் முகத்தில் பார்க்க முடியுது. இந்த வீட்டுக்குள்ளே கிடந்தாலும் அடைஞ்சு தான் கிடப்பான். நாலு இடத்துல நாலு ஆள் முகத்தை பார்த்தா தான் இந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் அவன் முகத்தில் பார்க்க முடியும்.
இப்போ என் மனசில் ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என் பிள்ளை ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு நான் கண்ணடிச்சிட்டேனாலே போதும்.
நமக்கு கடவுள் மட்டும்தாங்க துணை. அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியும்.
இவ்வளோ தூரம் என் பிள்ளைய அந்த குழியிலேருந்து வெளியே கொண்டு வந்தவர் கண்டிப்பாக என் பிள்ளை ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில் தான் நானும் இன்னும் உயிரோட இருக்கேன். சரி, அந்த பையன் கரண்ட்டுக்கு பணம் அடைக்கிறதுக்கு ரூபா தந்தானா?
இல்லைங்க, 4500 ரூபாய் வந்திருக்குது. நம்ம என்ன இங்கே கரண்டாக யூஸ் பண்ணுறோம்? அவிய தான் மேலே ஏசியை போட்டுட்டு தூங்குறாங்க. இப்போ கரண்ட் பில் மட்டும் நம்ம கிட்ட கட்ட சொல்கிறாங்க. நீங்கள் வேலைக்கு அங்கே போகிறீங்க, உடம்பு சரியில்லாமல் இருந்தது அவிய ரெண்டு பேரும் பார்க்க தானே செஞ்சாங்க.
நம்மளை இந்த பிள்ளை புரிஞ்சு நடந்துக்கிடாதாகும். எந்த வீட்லயாவது அப்பா அம்மாரோ இவ்வளோ வயசான பிறகு வேலைக்கு போகுதா என்ன?
இது அவன்கிட்ட சொன்னால் கோபம் மட்டும் மூக்கு மேலே வரும். வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறான்.
என்ன செய்ய, ஒரு கூடி பிறப்புக்கு இப்படி வந்துட்டு, சரி நம்ம அதை அரவணைச்சு ஏற்றுப்போம் அப்படின்னு நினைக்கிறானா பாரு.
நீ கல்யாணம் பார்க்கறது பார்த்துல அவளை கொண்டு தள்ளி இருக்கணும். உன் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லி நீ எதுக்கு அவளை கொண்டு தள்ளுனான்ல அவன் நம்மள்ட்ட கேள்வி கேட்குறான்.
ஆமா, நம்ம தெரியாம கொண்டு கொடுத்துட்டோம். சரி, நம்ம அப்பா ஒரு உதவியா இருப்போம்னு சொல்லி கொஞ்சம் நமக்கு ஒத்தாசையா இருக்க மாட்டானா?
என்ன செய்யக்குங்க, நம்ம என்ன வேணும்னே பிள்ளைய கொண்டு தள்ளணும்? நீங்கள் அதை இதையும் யோசிச்சுட்டு இருக்காதுங்க. ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்குது. பிள்ளை சந்தோஷமா இருக்கால, நமக்கு அதுவே இப்போதைக்கு போதும்.
நான் எதை பற்றியும் யோசிக்கலம்மா. நீ ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் சோறு போடு, வயிறு பசிக்குது.
சரிங்க.
ஓய் பொண்டாட்டி,
எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன விடுங்க.
ஒருக்கா என் ஃபேஸை பாருடி.
சீ போடா, கையிடுறா.
என்னடி பொசுக்குன்னு புருஷனை மரியாதை இல்லாம பேசிட்ட?
சத்தமே இல்லாம மொத்தத்தையும் சரிச்சுட்ட. சொப்பனத்தில் வெப்பத்தை தந்து சாச்சு போட்டுட்ட. ராசா, இது என்ன புதுசா? வெக்கம் ஆச்சு சிறுசா. கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா.